என் இயேசுவை உயர்த்துவதே எனக்கு மேன்மை. ஒரு ஆகாஷ தல ரபல லேப்ரா மஹந்தல ரிகாஷியா தல ரிமோ. ஆமென். அன்பில் ஆராதிக்கணும். அன்பில் ஏறெடுக்கிற ஆராதனை தான் அவர் விரும்பி பார்த்து கொண்டிருப்பார், விரும்பி ஏத்துட்டே ஏற்றுக்கொண்டே இருப்பார். ஆமென். அவர் அன்பை அதிகம் ருசிக்கிறவர்கள் தங்களிடத்திலிருந்து அவர்களுக்கு அதிக அன்பை காட்டிக்கொண்டே இருப்பார்கள். பரிசேயன் செய்ததற்கும் பாவியாகிய ஸ்திரீ செய்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு. இயேசு எதை ரொம்ப விரும்பி பார்த்துட்டு இருந்தார்னா அந்த பாவியாகிய ஸ்திரீ அவ செய்யறதெல்லாம் ஒவ்வொன்னா பார்த்து பார்த்து சொல்றார். அவ அவன் கண்ணீர் வடிக்கிறா, அந்த கண்ணீர் பாதத்துல படுது, தன் தலைமயிர்னால் அதை துடைக்கிறாள், பாதத்தை முத்தமிடுகிறாள். இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்றார் பாருங்க. அவர் எடுத்து சொல்றாருன்னா எல்லாத்தையுமே அவர் ஏற்றுக்கிட்டார்னு அர்த்தம். ஆமென். இந்த பரிசேயன் விருந்து வச்சால என்னெல்லாம் கூட்டு வச்சாருன்னு சொன்னாரா ஆண்டவர்? ஆமென். இந்த சீமோன் என்ன கூப்பிட்டான், ஃபர்ஸ்ட்ல கிரில் ஆர்டர் பண்ணி தந்தான் இப்படி சொன்னாரா? இல்ல. அவன் செய்ததெல்லாம் அவர் எடுத்து சொல்லாம இந்த ஸ்திரீ செய்ததெல்லாம் எடுத்து சொல்றார். ஆமா. ஏன்னா அவள் அவளை குறித்து ஆண்டவர் சொல்றது, இவள் என்னிடத்தில் அதிக அன்பு கூர்ந்தா அப்படின்னா. ஆமா, இவள் என்னிடத்தில் அதிக அன்பு கூர்ந்தா. பரிசேயன் உண்மையில இயேசுவை வீட்டுக்குள்ள கூப்பிட்டது அன்பினால் அல்ல. ஆமா, இயேசு என் வீட்டுக்கு வந்துட்டாருங்கிறத காட்டுறதுக்காக. அதனாலதான் இயேசுவோடு கூட எல்லாரையும் கூப்பிட்டுட்டான். ஆனால் இந்த ஸ்திரீ இயேசுவின் பாதத்தை பிடித்து முத்தமிட்டது நான் இயேசுவை பிடிச்சிட்டேன்னு காட்டுறதுக்கு இல்ல, அவ வர்ஷிப் பண்றா. அதனாலதான் எல்லார் பாதத்தையும் பிடிக்காம அவர் பாதத்தை மட்டும் போய் பிடிக்கிறா. இல்ல, அவர் பாதத்தை மட்டும் முத்தமிடுறா. அதன் அர்த்தம் என்ன? அவர் மேல அதிக அன்பு உள்ளவங்க அவரை மட்டும்தான் எப்பொழுதும் ஆராதித்துக் கொண்டே இருப்பார்கள். மனுஷனை பிரியப்படுத்த இல்ல இல்ல இல்ல, அவரை பிரியப்படுத்தணும். அவருக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வாங்க. அவருக்கு பிரிய, அவருக்காக வைராக்கியமாய் ஆண்டவர் அதை பார்த்துட்டே இருக்கிறார், பார்த்துட்டே இருக்கிறார். அன்பான தேவ பிள்ளை, ஒவ்வொரு முறை ஆராதிக்க வரும்போதும் சரி, உங்க பர்சனல் வர்ஷிப்லையும் சரி, ஆமே, எங்க போய் ஆராதிக்க போய் உட்கார்ந்தாலும் சரி, வேற இது இங்க சர்ச்சு அதனால வந்து ஆராதிக்கிறேன், இன்னைக்கு சாட்டர்டே அதனால வந்து ஆராதிக்கிறேன், அல்லது ஒரு சண்டே இந்த நாள் இந்த நாள் சர்ச்சுக்கு போகணும் இதனால வந்து இப்படி அல்ல, இதனால வந்து ஆராதிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை. வந்து இருந்ததோ நம்ம எதை யோசிக்கணும்னா அவர் நம்மேல் வைத்த அன்பு. அந்த அன்பை ருசிக்க தொடங்கிட்டேன்னா என் வாயில அவரை துதிக்கிற பாடல் வந்துட்டே இருக்கும்.
ஹல்லேலூயா. ஆமென். தாவீது ஏன் அதிகம் ஆண்டவர் ஆராதிக்கிறார்னா, ஆண்டவருடைய அன்பை அதிகம் ருசித்தவர், அதிக ருசித்தவர். பதினெட்டாவது சங்கீதத்துல முதல்ல சொல்றார், என் கண் என் பலனாகிய கர்த்தாவே நான் உம்மில் அன்பு கூறுகிறேன் சொல்லிட்டு தான் கீழே சொல்றார், என் கன்மலையானவர் துதிக்கப்படுவாராக, என் ரட்சிப்பின் தேவன் உயர்த்தப்படுவாராக. அப்ப அன்பு கூறுகிறவர்கள் கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருப்பார்கள். எத்தனை பேர் இந்த மாலை நேரத்துல ஆண்டவர் அன்பு கூர்ந்து ஆராதிக்க வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க ஒரு பாடலை சேர்ந்து பாடுவோமா? போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை, போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை, ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம். ஒரு விசை கூட போற்றி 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 துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை, போற்றி போற்றி ஆமே பாடி பாடி உயர்த்திடுவோம். ஆனந்தமாய் ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்து ஆமென். எத்தனை பேர் போற்றி ஆராதிக்க வந்திருக்கிறீங்க? ஆமென். ஒருத்தங்க சொல்லி ஆராதிக்க வரல, நான் என் தேவனை அன்பு கூர்ந்து ஆராதிக்க வந்திருக்கிறேன். அதனாலதான் பெஸ்ட கொடுக்கிறா. ஆமா, ஒவ்வொருத்தரா கைடன்ஸ் கொடுக்கல. எப்ப ஃபர்ஸ்ட் நீ அழணும், அடுத்து தலைமயிர்னால தொடை. இது ஒருத்தங்க சொல்லி இல்லை, அவளா செய்யறா. ஆமா, நான் கை தட்டுறது இங்கிருந்து கமாண்ட் பண்ணி செய்யக்கூடாது, நானா செய்யணும். நான் பாடுறது பாஸ்டர் சொல்லி பாடக்கூடாது, நானா பாடணும். ஏன் நீங்க இவ்வளவு சத்தமா பாடுறீங்க, நீங்க ஏன் இப்படி ஆராதிக்கிறீங்கன்னு கேட்டா, ஆமே ஒரே வார்த்தை, என் ஆண்டவர் நான் ரொம்ப நேசிக்கிறேன். ஆமே, ஹல்லேலூயா. அந்த சீமோன் அவளை குறித்து இப்படி நினைச்சு ஆண்டவர் பேசிட்டு இந்த சம்பாஷணை அவளுடைய ஆராதனையை டிஸ்டர்ப் பண்ணல பாத்தீங்களா? அவ செஞ்சுட்டே இருக்கிறா, அவ செஞ்சுட்டே இருக்கிறா. உண்மையா அன்பு கூறுகிறவர்களுக்கு அவங்க அங்க ஆராதிக்கிறத பார்த்து யார் என்ன சொன்னாலும் நான் என் ஆண்டவரை ஆராதிப்பேன். என் ஆராதனைய என் பக்கத்துல இருக்கிறவங்க பிரியப்படணும் இல்ல, என் ஆராதனை அவர் பிரியப்படணும். ஆமென், ஹல்லேலூயா. ஆமா, என் ஆராதனை. அதனால நான் பக்கத்துல இருக்கிறவங்கள பார்த்து ஆராதிக்க தொடங்கிட்டேன்னா எனக்குள்ளிருந்து அந்த ஆராதனை உண்மையா வராது. நான் வந்திருப்பது பாஸ்டரை பிரியப்படுத்துறதுக்கோ அல்லது என் கூட இருக்கிறவங்களை பிரியப்படுத்துறதுக்கோ அல்ல, என் ஆண்டவரை பிரியப்படுத்த வந்திருக்கிறேன்னு சொல்றவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நின்று இந்த பாடலை ஹல்லேலூயா. புல்லுள்ள இடத்தில் மேய்ச்சல் தந்தார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டார், குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தார். யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவே, யெகோவா ஈரே ஈரே என்று பாடுவே. சொல்லு, புல்லுள்ள இடத்தில், புல்லுள்ள இடத்தில் மேய்ச்சல் தந்தார், அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டார், குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தார். யெகோவா ஈரே ஈரே, யெகோவா ஈரே. அவர் நமக்கு யெகோவா ஈரையா, யெகோவா ராஃபாவா, எல்லாவற்றிலும் எல்லாமுமாய். ஆமா, எல்லா பகுதியிலையுமே என் ஆண்டவர் உண்மையா தான் இருக்கிறார். ஆமா, ஆண்டவருடைய ஸ்பெஷாலிட்டியில என்னன்னா, எனக்கு எப்படி இருக்கணுமோ, எந்த சிச்சுவேஷன்ல எப்படி இருக்கணுமோ அப்படி வந்து நிற்பார். ஆமா, தேவை சந்திக்க வேண்டிய இடத்துல யெகோவா ஈரையா வந்திருப்பார். சுகம் தர வேண்டிய இடத்துல யெகோவா ராஃபாவா வந்து இருப்பார். ஆமா, இப்படி ஒவ்வொன்றா சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கலாம். எந்த இடத்துல அதான் எல்லாவற்றிலும் எல்லாவுமா இருக்கிறவர். அதாவது எந்த பக்கத்துல என் ஆண்டவர் என் காரியத்துல நின்னு பார்த்தாலும் அவர் உண்மையா இருக்கிறார். ஆனா நம்மளை எடுத்து பார்த்தா, நம்ம அவர் அவர் சைடுல எந்த பக்கத்துல எடுத்து பார்த்தாலும் ஏதாவது ஒரு பக்கத்துல உண்மையா இருக்கிறோமா? இல்ல. நீ இந்த ஒரு காரியத்துல மட்டும் உண்மையா இருக்கிற, அதனால நானும் ஒரு காரியத்துல மட்டும் இப்படி மட்டும் அவர் இருந்திருப்பார்னா, அவர் எந்த பக்கத்துல பார்த்தாலும் உண்மையா இருக்கிறார். நம்மளை எந்த பக்கம் பார்த்தாலும் இல்ல, எந்த பக்கம் பார்த்தாலும் சில ரிப்போர்ட் கார்டுல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே ரெட்டா தான் இருக்கும். ஆமா, நம்ம ரிப்போர்ட் கார்டு அப்படிதான் ஃபுல்லா ரெட்டு. ஆனா அவரை பாரு, எந்த பக்கம் யெகோவா ஈரையா இருக்கிற இடத்துல உண்மையா இருக்கிறார், யெகோவா ராஃபாவா இருக்கிற இடத்துல உண்மையா இருக்கிறார், யெகோவா நிசியா இருக்கிற இடத்துல உண்மையா இருக்கிறார். அப்படி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் சொல்றவங்க நல்ல கைகளை தட்டி போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை. ஒரு விசை கூட போற்றி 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 துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை. ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம்.
எல்லாத்தையும் மறந்து சந்தோஷத்தோட ஆண்டவரை நேசிக்கிற இருதயத்தோட ஆராதனை செய்திடுவோம். புல்லுள்ள இடத்தில், புல்லுள்ள இடத்தில் மேய்ச்சல் தந்தா, அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டா, குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தா. யெகோவா ஈரே ஈரே என்றே பாடுவே, யெகோவா ஈரே ஈரே என்றே. ஒரு விசை கூட புல்லுள்ள இடத்தில், புல்லுள்ள இடத்தில் மேய்ச்சல் தந்தா, அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு விட்டா, குறைவில்லாத வாழ்வை வாழ செய்தா. யெகோவா ஈரே ஈரே என்றே பாடுவே, யெகோவா ஈரே ஈரே. ஓ போற்றி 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 துதித்திடுவோம் இயேசுவை, பாடி பாடி உயர்த்திடுவோம் கர்த்தரை, போற்றி போற்றி துதித்திடுவோம் இயேசுவை. ஆனந்தமாய் ஆனந்தமாய் அவரை நாடி அல்லேலூயா பாட்டு பாடி ஆராதனை செய்திடுவோம் இயேசுவை. ஆமென். ஆனந்தமாய் அல்லேலூயா. எத்தனை பேர் சொல்லுவீர்கள்? ஆத்துமாவில் ஆறுதல், ஆத்துமாவில் ஆறுதலை தந்தா, நீதியிலே வழி நடக்க செய்தா, மரண இருளில் உடனிருந்து மீட்டார். யெகோவா ராபா ராபா என்று பாடுவே, யெகோவா ராபா ராபா என்று பாடுவேன். ஆத்துமாவில், ஆத்துமாவில் ஆறு.